Hi friends, good morning. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இது வளமையான ஒரு வீடியோவில் தான் வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எட்டாம் மாதம் பதினேழாம் தேதிக்கு உண்டான காய்கறி மொத்த விலை பட்டியலை பார்க்கலாம்னு வந்திருக்கோம். நீங்கள் வந்துட்டு வியர்வன் விலை சேனல், என் பேர் ஸ்ரீகாந்த். வாங்க நம்ம நேரடியாக நிகழ்ச்சிக்கு போகலாம். நேற்று நம்ம பார்த்துருந்தோம், நேற்று காய்கறி முறை விலை எப்படி போயிருக்கு அப்படின்னு, எல்லா காய்கறி விலை குறைஞ்சிருக்கிறத பார்த்தோம். பார்க்கலாம் இன்றைக்கி என்ன சார் மாற்றம் வந்திருக்கா அப்படின்றத. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு கறிமிளகாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். கறிமிளகாய் நானூற்றி ஐம்பது ரூபா. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலாவே இது நானூற்றி ஐம்பது ரூபாயில பார்க்கலாம். க்ரீனஸ் டொமேட்டோ முந்நூறுரூவா. இதில் எந்த விலை மாற்றமே இல்லை. நீல ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நீட்ட ராபு வந்து கிலோ நூறுரூவாய் நிற்குது. அடுத்து சுக்குனி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சுக்குனி வந்து மஞ்சள் வந்து ஆயிரத்தி எட்நூறுவாயும், பச்சை கொஞ்சம் விலை குறைஞ்சிருக்குன்னு சொல்லணும். பச்சை இன்னைக்கு ஆ பச்சை இன்னைக்கு கிலோ ஆயிரம் ரூபா போய்கிட்டு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பச்சை வெள்ளரி. பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா கிலோ இருநூறுவாயும், பச்சை கிலோ இருநூறுவாயும் போயிட்டு இருக்கு. சிவப்பு ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், சிவப்பு ராபு கிலோ ஏழ்நூறுரூவா இன்னைக்கு விலை. காலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் கிலோ ஏழ்நூறுவா போய்கிட்டு இருக்கு. அது ப்ரொக்கோலி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருநூறுவா ஒரு கிலோ ப்ரொக்கோலி போய்கிட்டு இருக்கு. அடுத்தது பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ரோஸ்மேரி. ரோஸ்மேரி பார்த்தீங்கன்னா கிலோ ஆயிரம் ரூபா போய்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் ரூபா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், வளமையான விலையாக இருக்குது. ரூபா வந்து கிலோ நூறுரூவா போய்கிட்டு இருக்கிறத பார்க்கலாம். அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ், பாஸ்லி. பாஸ்லி பார்த்தீங்கன்னா கிலோ அறுநூறுவா போகுது. புதினா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கிலோ ஒம்பது நூறுரூவா போய்கிட்டு இருக்கு. சிவப்பு சலாது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அது கிலோ முந்நூறுரூவாயும், சலாது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாயும் போய்கிட்டு இருக்கு. இது விலை மாறலை அப்படின்னு சொல்லணும் இந்த ரெண்டு நாளாக. ஐஸ் பேக். ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், விலை கூடிருக்குன்னு சொன்னோம். ஐஸ் பேக் ஆயிரத்தி இருநூறுவாய்க்கு வந்திருக்கு இன்னைக்கு ஒரு கிலோ ஐஸ் பேக். அதே நேரத்தில் கொத்தமல்லி கிலோ நானூறுரூவாயும், சல்தரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கிலோ ஆயிரம் ரூபாயும் வந்திருக்கு. அடுத்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், சிவப்பு கோவா. சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஆயிரத்தி நானூறுரூவா ஒரு கிலோ சிவப்பு கோவா வந்திருக்கிற நேரத்தில் சைனீஸ் கோவா பார்த்தீங்கன்னா கிலோ முந்நூறுரூவாயில நிற்குது. பாசில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறுவா போய்கிட்டு இருக்கு ஒரு கிலோ பாசில். அடுத்தது பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குடைமிளகாய். குடைமிளகாயில் பார்த்தீங்கன்னா சிவப்பு ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு வந்திருக்கு. அதே நேரத்தில் மஞ்சள் ஆயிரம் ரூபாயும், பச்சை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நூறுரூவா கூடி ஆயிரத்தி நூறுரூவாய் வந்திருக்கு பச்சை குடைமிளகாய். அடுத்தது பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், நூக்கோல். நூக்கோல் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ தொண்ணூறுரூவா ஒரு கிலோ நூக்கோல் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உருளைக்கிழங்கு பார்க்குறோம். உருளைக்கிழங்கு இருநூற்றி ஐம்பது ரூபாயும், சிவப்பு உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா அதுவும் இருநூற்றி ஐம்பது ரூபா வந்திருக்கு. பீட்ரூட்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பீட்ரூட் ஒரு கிலோ தொண்ணூறுரூவா போகிற அதே நேரத்தில் கட் பீட்ரூட் நூற்றி பத்து ரூபாயா இருக்குது. வளமையான விலையெல்லாம் இருக்குது. ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கிலோ அறுபது ரூபாயும், லீக்ஸ் கிலோ எண்பது ரூபாய்க்கு வந்திருக்குன்னு தான் சொல்லணும். லீக்ஸ் நேற்று விலை தான் எண்பது ரூபாய், இந்த விலை மாற்றமே இல்லாமல் இருக்குது. அது நம்ம பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ், கேரட். கேரட் முந்நூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிலோ போய்கிட்டு இருக்கு. கோவா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நூற்றி முப்பது ரூபாய்க்கு வந்திருக்கு கோவா. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ரெண்டு மாதத்துக்கு முதல் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாயிலேயே இருந்த கோவா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு அதிகமாகவே முந்நூற்றி ஐம்பது ரூபாயில இருந்துச்சுன்னு சொல்லணும் கோவா ஒரு கிலோ. இப்போ அது நூற்றி முப்பது ரூபாயிலிருந்து குறைஞ்சிருக்குன்னு சொல்லணும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் காய்கறி விலையோட மொத்த விலைப்பட்டியல். இந்த விலைப்பட்டியல் வந்து நுவரெலியா பொருளாதார மையம் நாளாந்து அவங்க காய்கறி விலைப்பட்டியலை வெளியிடுறாங்க. அந்த விலைப்பட்டியலை தான் நம்ம பார்த்தோம். மீண்டும் பார்க்கலாம் நாளைக்கு என்னென்ன காய்கறிகள் என்னென்ன விலை போகுது அப்படின்றத. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி வைங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு லேசாக வந்து சேர்றதுக்காக. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.